Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் கார்த்திகேயன். இவருக்கு வயது 58 வயதாகுது. இவர் அரசு வேலையில் அனைத்து வகையான துறையிலையும் பணிபுரிஞ்சு வந்திருக்கிறாரு. இவருக்கு சம்பளத்தை விட கிம்பளமே மன நிறைவாக கிடைக்கும். அப்படி இருக்கிறப்ப இவருக்கு கடவுள் நம்மளை நல்லா வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கோயிலுக்கு பூஜை புனஸ்காரம்னு சொல்லிட்டு பல விதமான கோயில்களுக்கும் போகாரு. ஏன்னா நம்மளை கடவுள் இவ்வளோ சந்தோஷமா கை நிறைய பணமும் கொடுத்துருக்கிறாரே அப்படின்ட்டு இவரும் நம்ம கார்த்திகேயனும் கங்காவும் அடிக்கடி கோயிலுக்கு போவாங்க. இவங்களுடைய மனைவி பேர் கங்கா. வீட்டில் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா கடவுள் வந்து நம்மளுக்கு கணவர் மூலியமாக பணம் அளவுக்கு அதிகமாக கொடுக்குறப்ப நம்ம எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவும் வீட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான். அவரையும் நல்ல முறையில் MBA வரைக்கும் நல்லாவே படிக்க வச்சு முடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு கிடைக்கிற பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நகை நட்டு, மற்றபடி காரு, பங்களா, மற்றபடி ஸ்கூட்டிலேருந்து புல்லட் வரைக்கும் எல்லா வண்டிகளையுமே வாங்கி நிறைவாக வச்சிருக்கிறாங்க. தன்னுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கஷ்டமும் பற்றக்கூடாது அப்படின்னு படிக்கிறப்பெல்லாம் தினமும் ஒவ்வொரு காரு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு காரும் பல வகையான கார்களும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இதனால் எந்த ஒரு குறையும் கடவுள் கொடுக்காததுனால எப்பொழுதும் அடிக்கடி லீவை போட்டுட்டு தன்னுடைய ஃபேமிலியோட டூரிஸ்ட்டுக்கு கிளம்பிடுவார். இதனாலேயே இவங்க எல்லாமே ஃபேமிலியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இவருக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான். அதனால் அவரும் பார்த்தீங்கன்னா பண திமிரில் ஒழுக்க விழுக்கம் சரியில்லை, மற்றபடி பார்த்தீங்கன்னா திமிரும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அவர் பேர் பார்த்தீங்கன்னா செல்வன். அவர் பேருக்கு ஏற்ற மாரி தன்னுடைய வீட்டில் செல்வம் வந்து குமியுதுன்னு தனக்கு தன்னுடைய பையனுக்குனே ஒரு தனித்துவம் கொடுப்பாரு. ஏன்னா அவன் பிறந்த நேரம்தான் நம்ம இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில இன்னைக்கு இருக்கோன்னா அவனால தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவன் கேட்குற எல்லா வகையான எது கேட்டாலுமே வாங்கி உடனே கொடுத்துருவாரு. இவன் போடுற ட்ரெஸ்ஸு எல்லாமே ரொம்பவே காஸ்ட்லியாக தான் இருக்கும். அப்படியே தான் இவனுடைய வாழ்க்கையும் நல்ல முறையில் சந்தோஷமாக போயிட்டுருக்கு. ஆனால் இது வரைக்கும் வேலைக்கு போகலை, படித்து முடிச்சுட்டு இப்படியே வெட்டியாக தான் ஊர் சுற்றிட்டு இருக்கிறாரு. இப்போதைக்கு நம்ம கார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு இடத்துல ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கி அதில் வீடு கட்டி நல்ல முறையில் பார்க்கிங் வசதி, மற்றபடி பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் எல்லாமே கட்டி தன்னுடைய வீட்டிலேயே எல்லாமே இருக்கிற மாரி, மற்றபடி எக்ஸசைஸ் பண்ணுற அந்த இது ஃப்ளோர் முதற்கொண்டு எல்லாமே வீட்டிலே வச்சு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறாரு. இதனால் இவங்க எங்கேயுமே வெளியே போகணும்னு அவசியமும் கிடையாது. ஏன்னா இவங்க எங்கேயாச்சும் ஷாப்பிங் போகணுன்னா கூட அங்கே இருக்கிற வேலையாட்களே எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனாலேயே அவங்க கங்காவுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் இவ்வளோ பணம் வருதே, இதெல்லாம் யாருக்காச்சும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோன்னு அவங்களுக்கு துளியும் இன்பமும் கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கடவுள் கொடுக்குறாரு, நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பார். ஏன்னா ஊரில் யாருமே லஞ்சம் வாங்கலையா, நம்ம மட்டும்தான் வாங்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகேயனும் நம்மளுக்கு கிடைக்கிற அமௌண்ட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து அவர் எல்லாத்துலேயும் உயிரற்ற பொருட்கள் எல்லாத்துலேயுமே போட்டு வீட்டுக்கு தேவையான எல்லா ஜாமான் மத கொண்டு எல்லாமே வாங்கி வைப்பார். இதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வேலை வேலைன்னு ஓடுறதுனால நம்ம கங்கா வீட்டில் தனியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேசுறதுக்கு கூட நம்ம கார்த்திகேயனுக்கு டைம் கிடைக்காது. அப்படி இருக்கிறப்ப அங்கே வீட்டு வேலை செய்கிற ஜென்ஸுங்களோட அளவுக்கு அதிகமாக நம்ம கங்கா வந்து ரொம்பவே க்ளோஸாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம கார்த்திகேயனுக்கு எல்லா விஷயமும் தெரிய வருது. ஏன்னா தன்னுடைய மனைவி வேலைக்காரனோட போய் இவ்வளோ சீப்பாக இறங்கி பேசுகிறாளே, இவளுக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாதா, மற்றபடி இதில் ஏதாச்சும் லிங்க்கு கிங்க்கு இருக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகேயனுக்கு கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் கங்காவும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலையாட்களோட அளவுக்கு அதிகமாக நெருங்கி பழகுறது, மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கிட்டும் அங்கிட்டும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாரி அந்த வேலைக்காரனும் பண்ணுறது, இதனாலேயே ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசி அவங்களுடைய வாழ்க்கைகளை இங்கே இருக்கிற வேலைக்கார பசங்கள்கிட்ட பேசி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால நம்ம கார்த்திகேயனுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆக ஆரம்பிக்குது. ஏன்னா தன்னுடைய மனைவி தான் நம்ம வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு வேலைக்காரனுடைய அவளை பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகேயன் திட்டி விட்டுருவாரு. அதுக்கப்புறம் நம்ம கங்காவும் பார்த்தீங்கன்னா, என்னங்க எனக்கு பேச துணைக்கு ஆள் இல்லை, அதனால வேலை செய்கிற பசங்கள்கிட்ட கூடவா நான் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு லிமிட் தான், நம்ம தராதரம் என்ன அவங்க தராதரம் என்ன. அப்படி இருக்கிறப்ப அவன் நம்ம வீட்டில் வேலை செய்கிற வேலையாள், அவன்கிட்ட போய் பேசுறது பெருசு. அப்படி இருக்கிறப்ப நீ இப்படி தொட்டு தொட்டு பேசுறது, மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக பேசுறது, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுருவாரு. அதுக்கப்புறம் நம்ம கங்காவும் கொஞ்சம் லிமிட்டாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம கணவர் ஒரு மாதிரி, ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பார். பொறுமையை இழந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற, அந்த மாரி டைப்பு. இதனால் தன்னுடைய கங்காவும் வீட்டில் எல்லா வேலைகளையுமே அவங்க செய்கிறதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எங்கே இருக்கணும்னு நினப்பாங்க. ஏன்னா காலையில் வந்து சாப்பிட மாட்டாங்க, ஃபுல்லாகவே ஃப்ரூட்ஸ் ஐட்டமாக தான் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. மற்றபடி எக்ஸசைஸு எல்லாமே செய்வாங்க. இவங்களை பார்த்தா வயசானவங்க மாதிரியே தெரியாது. ஏன்னா இவங்களும் அவ்வளோ யங்காக இருப்பாங்க. நம்ம கார்த்திகேயனும் பார்த்தீங்கன்னா எல்லா வகையாலையும் சம்பாரித்து கொடுக்கறதுனால இவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பையனுக்கு மேரேஜ் பண்ணலாம், ஏன்னா அவனுக்கும் வயசாகிட்டு போகுது, அவனுக்கும் எல்லா பொண்ணுங்களோடையும் சுற்றுறதை நான் பார்க்குறேன். அப்படி இருக்கிறப்ப அவனுக்கு வந்து ஒரு கால் கட்டு போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகேயன் வந்து தன்னுடைய பையனுக்கு ஒரு பணக்கார இடத்துல பொண்ணு பார்க்குறாங்க. அங்கே பொண்ணு பார்த்து அந்த பொண்ணு நம்ம செல்வனுக்கு பிடிச்சிருது. பிடிச்ச பிறகு அப்படி இப்படின்னு பல கோடி மதிப்புள்ள செலவுல கல்யாணத்தையும் கிராண்டாக பண்ணுறாங்க. கிராண்டாகவும் பண்ணி முடிச்சுட்டு கல்யாணமும் நல்ல முறையில் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையும் நல்ல முறையில் ஓடிக்கிட்டு இருக்கு. தன்னுடைய பையனும் ரொம்ப சந்தோஷமாக அவனுடைய பிடிச்ச மனைவியோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கிறப்ப தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தனியாக வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இடம் வாங்குறாங்க. அது ஒரு பல கோடி மதிப்புள்ள இடத்த வாங்கி அங்கேயும் ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய பையனும் மனைவி இருக்கணுங்கிறதுக்கோசரம். ஏன்னா காசு இருக்கிறவன் தானே இதுலேயும் அதுலேயும் கண்ணா அப்படின்னான்னு செலவு பண்ணிட்டு இருப்பான். அப்படி இருக்கிறப்ப இவங்களும் வீடு கட்ட தான் நினைக்கிறாங்க. மறுபடியும் ஒரு அழகான மகனுக்கும் மகளுக்கும் ஒரு வீடு பங்களா மாரி மறுபடியும் ஒரு வீடு கட்டுறாங்க. கட்டிட்டு அதுலேயும் காரு பைக்குன்னு சொல்லிட்டு நம்ம செல்வனுக்கு முதற்கொண்டு எந்த ஒரு குறையும் கிடையாது. ஏன்னா தன்னுடைய அப்பாவே இந்த வயசு வரைக்குமே நல்ல முறையில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பையனுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம செல்வனுடைய மனைவி வந்து ஒரு 5 மாசமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய மகனுக்கு இப்படி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க ஓடி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே ஹாஸ்பிட்டலில் சொல்லிடுறாங்க, உங்களுடைய பையன் வந்து இப்போதைக்கு கோமா ஸ்டேஜில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவங்களும் கொஞ்சம் பேசி பேசி ட்ரை பண்ணுங்க, அவனுக்கு பழைய நினைவுகள்லாம் வர ஆரம்பிக்குதான்னு தெரியல, இப்போதைக்கு நான் கொடுக்குற டேப்லெட் ட்ரீட்மெண்ட் மட்டும் பண்ணிக்கோங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்களும் நம்ம ஆதிராவும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவர் இப்படி இருக்கிறது தினம் தினம் நினச்சி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய கணவர் வந்து கண் விழித்து பாத்திர மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகேயனுக்கு அப்போதான் தோண ஆரம்பிக்குது. இவ்வளவு நாளாக கடவுள் நம்மளை நல்லா வச்சிருந்தாரே, இப்போதைக்கு மகன் மூலியமா சோதனைகளை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவரும் கோயிலுக்கு போக ஆரம்பிக்கல. ஏன்னா தன்னுடைய மகனுக்கு இப்படி ஆயிடுச்சு, கடவுள் கூட நம்ம காப்பாத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல கொஞ்சம் கடவுள்கிட்டே கொஞ்சம் ஈகம் மாரி தோணுது. அதுக்கப்புறம் தன்னுடைய மருமகளுக்கு 7வது மாசம் சீமந்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ செலவு பண்ணி ரொம்பவே கிராண்டாக ஒரு திருவிழா மாரி தன்னுடைய மருமகளுக்கு வளைகாப்பு போட்டு விடுவாங்க. அதெல்லாம் முடித்த பிறகு தன்னுடைய ஆதிராவுடைய கணவன் கொஞ்சம் கூட சுயநலம் வரவே இல்லை. அப்படி இப்படின்னு ஒரு கட்டம் பார்த்தீங்கன்னா 2 மாசத்துல இறந்து முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஆதிராவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நிற மாச கர்ப்பிணியா இருக்கிறாங்க. ஏன்னா இப்பயோ பொறைக்கோன்னு இருக்கு அந்த குழந்தை பிறக்கிறது கூட. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஆதிராவும் ஏன்னா தன்னுடைய கணவர் இறந்துட்டாரு, இப்போதைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, சரி, குழந்தை பிறக்கிற மட்டும் நம்ம இங்கே இருப்போம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதிராவும் இங்கே இருக்கிறாங்க. அப்படி இப்படின்னு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்துடுது. இப்போதைக்கு நம்ம கார்த்திகேயனும் அவங்களுடைய மனைவி கங்காவும் தன்னுடைய பையனை இழந்துட்டு நிற்கிறாங்க. இப்போதைக்கு சம்பாரித்த பணம் காசு எதுவுமே கூட வரல. ஏன்னா எல்லாமே உயிரற்ற பொருட்கள் தானே. அப்படி இருக்கிறப்ப உயிருள்ள மனிதர்கள்லாம் நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு அப்போ தான் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து கோயிலு கோயிலுன்னு போனோம், ஆனால் கோயிலுக்கு போய் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. 10ல் 1 11 ஆயிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய மகனுடைய மருமகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் போடுறாங்க. ஏன்னா தன்னுடைய சொத்துக்களை வாங்கணும்னு சொல்லிட்டு தனக்கு பையன் பிறந்துட்டான். அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் எல்லாமே தன்னுடைய பையனுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அது இல்லாமல் தன்னுடைய கணவர் இறந்ததுனால ஜீவா அம்சமும் வாங்கிக்கிறாங்க. இருந்த சொத்து பத்து நகை நட்டுன்னு சொல்லி எல்லாத்தையுமே பிடுங்கிட்டாங்க. இப்படி இருக்கிறப்ப நம்ம கார்த்திகேயன் இப்போதைக்கு ஒன்றுமே இல்லாத வெறும் ஆளாக தான் நிற்கிறாரு. ஏன்னா இப்போதைக்கு அவருக்கு வரதே அவருடைய பென்ஷன் பைசா மட்டும்தான். ஏன்னா இவருக்கும் வயசாயிடுச்சு. வயசான பிறகு இப்போதைக்கு சர்க்கரை, ப்ரெஷரு, சுகர்னு சொல்லிட்டு எல்லா விதமான நோய்களும் இருக்குது. மூட்டு வலி எல்லாமே இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போன செலவு போக அது மட்டும் இல்லாமல் வீட்டு வாடகை, அந்த வீட்டு வாடகைத்தையும் கட்டிக்கிட்டு இப்போதைக்கு நம்ம கார்த்திகேயனும் கங்காவும் இருந்த சொத்துக்களெல்லாம் இழந்துட்டு நிற்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவங்களுக்கு. ஏன்னா அன்னைக்கு இவங்க மனசில் அப்போ தான் தோண ஆரம்பிக்குது. அன்னைக்கு நம்ம லஞ்சம் லஞ்சம்னு வாங்கி எல்லா காரு, வீடு, பங்களா, சொத்துக்கள்னு எல்லாத்துலேயும் பெருமையாக இருந்தோம். இப்போதைக்கு கடவுள் நம்மள்கிட்ட கொடுத்த மாரி திருப்பி ரிட்டர்ன் வாங்கிட்டாரு. ஏன்னா இப்போதைக்கு ஒன்றும் இல்லாத ஆளாக தான் நிற்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்சமும் நீ சம்பாரித்த ஒரிஜினல் பணம் மட்டும்தான். அதில் வந்த வருமானத்துக்கு உனக்கு தகுந்த சொத்தை கடவுள் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு மனசில் யோசிக்கிற ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா இவர் வந்து நம்ம வாங்கின பணத்துக்கொசரம் தான் நம்மளுக்கு கடவுள் இவ்வளோ சோதனை கொடுக்குறாரு. நம்மளோட வேலை செஞ்சவன் ஒருத்தன் நான் பிடிக்க அவன் லஞ்சம் வாங்கவே மாட்டான், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் எதிர்பாராத விதமாக கோயிலுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் தன்னுடைய ஃப்ரெண்டை பார்க்குறாரு. அவர்கிட்ட கேட்டு விசாரிக்கிறாங்க, நலம் விசாரிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. என்னுடைய குடும்பம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. என்னுடைய குடும்பத்தில் எனக்கு ஒரு பையன், அவனும் இறந்துட்டான். என்னுடைய மனைவி, அவனுடைய மனைவி பார்த்தீங்கன்னா அவனை அந்த பேர குழந்தைக்கு உண்டான சொத்து மதிப்புகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டான். இப்போதைக்கு நானும் என் மனைவியும் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாமல் கவலையாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா எங்கள் பேர குழந்தைகளை பார்க்க கூட எங்களுக்கு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட கார்த்திகேயன் சொல்லி புலம்பல ஆரம்பிக்கிறாரு. அவர் அப்போ தான் சொல்கிறாரு, சரி உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்குது, நீ எப்படி இருக்குன்னு கேட்டு விசாரிக்கிறப்ப தான் அவர் சொல்கிறாரு, கார்த்திகேயா, நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு கடவுள் கொடுத்த பணத்தில் நான் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைச்சுக்கிட்டேன். எனக்கு வந்து ஒரு வீடு, ஒரு பொண்ணு, பையன், அவங்களும் ரெண்டு பேரும் ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இப்போதைக்கு என்னுடைய பேர குழந்தைகள், மற்றபடி எல்லாத்துலேயும் சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு சொத்து பத்துக்கள் எல்லாமே கம்மி தான் இருக்கிறது, காரு பைக்கு மட்டும்தான். அந்த காரும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் வாங்கினது. அதுவும் என்னுடைய பையன் இப்போ சம்பாதிக்கிறதுனால அந்த காரு கூட எனக்கு வாங்கி கொடுத்தான். ஆனால் இப்போதைக்கு என்னுடைய மனைவி நானும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கோம். எங்களுக்கு எந்த ஒரு டென்ஷன் ப்ரெஷர் எதுவுமே கிடையாது. எங்கள் வாழ்க்கையும் நிம்மதியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நம்ம கார்த்திகேயனுக்கு தோணுது, நம்ம வாங்கின பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி கடவுள் வாங்கிட்டார் இந்த பக்கத்து. அதனால் நம்ம வேலை செய்கிறவங்க எல்லாமே தன்னுடைய வாழ்க்கைக்கு நேர்மையாகவும் தன்னுடைய வேலைக்கு லஞ்சம் வாங்காமல் நல்ல முறையில் வர வருமானத்தை வச்சு அதுக்கு உண்டான சொத்துக்களை மட்டும் வாங்கணும். அப்படி லஞ்சம் மூலயமா வாங்கினாலும் அது கடைசி வரைக்கும் நிலைக்காது. ஏன்னா அந்த அந்த பணம் வந்து வேறு வழியில் வந்ததுனால அந்த பணமும் ஒரு கட்டத்தில் போன மாரி இங்கிட்டு உள்ள சொத்துக்களும் ஒரு வகையில் கடவுள் பிடுங்கிக்குவார். தன்னுடைய ஒரிஜினல் நம்ம சம்பாதிச்ச பணத்துக்கு உண்டான சொத்துக்களை மட்டும்தான் கடவுள் நம்மகிட்ட கொடுத்து வச்சிருப்பாருன்னு இவருக்கு மனசில் தோண ஆரம்பிக்குது. அப்போ தான் கடவுள் வேலையில் இருந்த வரைக்கும் தன்னுடைய வேலையான பணிகள் எல்லாமே நல்ல முறையில் செய்யாதனால லஞ்சம் வாங்கி வாங்கி செஞ்சு இப்போதைக்கு தன்னுடைய வேலைகளையும் இழந்து தன்னுடைய பிள்ளையும் இழந்து சொத்து மதிப்பு எல்லாத்தையும் இழந்து வெறும் ஆளாக நிற்கிறாங்க. இப்போதைக்கு அவருக்கு மிஞ்சினது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பென்ஷன் பணம். அது மட்டும் இல்லாமல் இவருடைய நிம்மதியற்ற வாழ்க்கையும் கூட. ஏன்னா வாழ்க்கையில் நிம்மதி தாங்க ரொம்ப முக்கியம். செய்கிற வேலையை ரொம்ப நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் மக்களுக்கு உதவி செய்கிற வகையிலையும் செஞ்சோம்னா வாழ்க்கை ரொம்ப நல்ல முறையில் நடக்கும். கடவுள் ஒரு நாளும் நம்மளை கைவிட்டுற மாட்டார். ஏன்னா கிடைக்கிற சம்பளத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தோம்னா அது எப்பொழுதுமே நம்ம அந்த பணம் எப்பொழுதுமே நம்மளுக்கு நிலச்சி இருக்கும். ஒரு கட்டத்தில் அந்த பணம் வேற விதமாக வந்துச்சுன்னா அது போகிற மாரியே தெரியாது, எங்கிட்டு போகுதுன்னு தெரியாது. கடவுளாக பார்த்து ஒரு நாள் வேற வழியில் எடுத்துக்குவார். அதனால் வேலை செய்கிற கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்க எல்லாமே தன்னுடைய நேர்மையான வேலைகளை நீட்டாக செய்யுங்க. எந்த ஒரு லஞ்சமும் வாங்காமல் மக்களுக்கு சேவை செய்கிற விதமாக செய்யுங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.